தம்பி, பொண்ணு போட்டோ அமைச்சிருக்கேன்பா, பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. எனக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு சரின்னா நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே ஜாம்.
அப்பா சுமார்ப்பா, எப்ப பார்த்தாலும் ஆசை ஆசைன்னு நம்ம ஆசைப்படுறதெல்லாம் இங்க கிடைக்காதுப்பா. என்னால ஒருத்தி கூட பிடிக்காதுப்பா. நல்ல வேலை, நல்ல வீடு, கார் இருக்கிறவனே ஆயிரம் குறை சொல்றாளுங்க. என்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா. இருக்கிறத விடுப்பா. எனக்கு பேச்சே ஒழுங்கா வராதுப்பா. இதோட பதினாலு பொண்ணு பார்த்துட்டப்பா நீ, ஒருத்தி கூட என்ன பிடிக்கலையேப்பா. இவனுக்கு ஒழுங்கா பேசவே வர மாட்டேங்குது. இவன் கூட எப்படி கல்யாணம் பண்ணி வாழ்றதுன்னு கேட்கிறாளுங்க. நம்ம அக்காக்கு ஊரெல்லாம் கடன் வாங்கி தானேப்பா கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணோம். அந்த நிலைமை வேற ஒரு பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னா கல்யாணத்துக்கு வரதட்சணை வேணான்னு சொன்னேன். ஆனா குறை இருக்கிறனால தான் வரதட்சணை வேணான்னு சொன்னீங்களான்னு கேட்குறாங்க. ஏன்பா கடவுள்கிட்ட வேண்டி போய்க்கும் போதே என்ன குறை இல்லாம பெற்றிருக்கலாம்லப்பா. ஹலோ,
தம்பி, ஃபோன் கட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். போட்டோ பாத்தியாப்பா? பிடிச்சிருக்கா? பத்திரிக்கை அடிச்சு சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லிடலாமா?
ஏன்பா எனக்கு இருக்கிற குறை உன் கண்ணுக்கு தெரிஞ்சதே இல்லையாப்பா?
ஹம். உனக்கு பத்து வயசு வரைக்கும் நீ ஒரே ஒரு வார்த்தையை தவிர்த்து எதுவுமே பேசினது இல்லப்பா. நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஓடி வந்து அப்பா அப்பா அப்பான்னு அந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவேன். என் பையனுக்கு பேச வரலையே நான் வருத்தப்பட்ட நாட்களை விட மூச்சுக்கு முந்நூறு தடவை அப்பான்னு கூப்பிடுறானேன்னு சந்தோஷப்பட்ட நாட்கள் தான் அதிகம். நீ நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டேன், இப்போ பேசுற. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், நடக்கும்.
பா ரொம்ப
பயப்படாத கண்ணு, அப்பா நான் இருக்கேன், பார்த்துக்கலாம்.
அப்பா.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ.